2026ஆம் ஆண்டிற்கான விருச்சிக ராசி நேயர்களுக்கான கேள்விகள் கிரகநிலைகளை மையமாக வைத்து இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பு: 2026ஆம் ஆண்டில் முக்கிய கிரக சஞ்சாரங்களாக கருதப்படுவது: குரு பெயர்ச்சி மே 2025 முதல் ஜூன் 2026 வரை எட்டாம் வீடான மிதுனத்தில் இருப்பார், அஷ்டமகுரு. மே 26, 2026க்கு பிறகு ஒன்பதாம் வீடான கடகத்திற்கு செல்கிறார். சனி பெயர்ச்சி மார்ச் 6, 2026 வரை நான்காம் வீடான கும்பத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பார். அதன் பிறகு ஐந்தாம் வீடான மேனத்திற்கு செல்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த சில வருடங்களாக ஏதோ ஒரு தடை இருக்கு, எல்லாமே இழுபறியா நடக்குதேன்னு ஒரு மனசோர்வுல இருந்தீங்க இல்லையா? குறிப்பா 2026இன் முதல் பகுதி அது ஒரு அக்னி பரீட்சை. உங்க சுகஸ்தானத்துல உட்கார்ந்திருந்த அர்த்தாஷ்டம சனியும் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்ல மறைஞ்சு நின்னு பாடாய்படுத்தின அஷ்டம குருவும் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆனா நிஜமான கதை இனிமேல் தான் ஆரம்பிக்குது. மார்ச் 6க்கு அப்புறம் சனி விலகுறாரு. மே 26க்கு அப்புறம் குரு மாறப் போறாரு. இந்த இரண்டு மகத்தான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாயாஜாலங்களை நிகழ்த்தப் போகுதுன்னு தெரியுமா? உங்க கவலைகளுக்கான முடிவும் உங்க கனவுகளுக்கான தொடக்கமும் இந்த ஆண்டுதான். வாங்க, 2026இல் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றப் போகும் நீங்க உங்ககிட்டயே கேட்டுக்கொள்ள வேண்டிய அந்த 20 முக்கிய கேள்விகள் என்னென்னன்னு பார்க்கலாம். உங்க ராசிநாதன் செவ்வாய். வீரத்துக்கும் விடாமுயற்சிக்கும் சொந்தக்காரங்க நீங்க. ஆனா கிரகநிலைகள் சவாலா இருந்தப்போ நீங்க பல இடங்கள்ல பின்வாங்க வேண்டியதா இருந்துச்சு. 2026ஐ ரெண்டு பகுதிகளா பிரிச்சு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்க எப்படி கேள்விகளை அணுகணும்னு இப்ப பார்க்கலாம். 1. மன அழுத்தம், குழப்பம் அதிகமாக இருக்கிறதே, இது தற்காலிகம்தானா? ஆம். மார்ச் 6 வரை நான்கில் இருக்கும் சனி சுகம், நிம்மதி இரண்டையும் குறைப்பார். மேலும் எட்டில் இருக்கும் குரு திடீர் சிக்கல்களை கொடுப்பார். இது தற்காலிகம். 2. பணவரவு சீராக இருக்குமா? கடன் பிரச்சினை தீருமா? வரவு சீராக இருந்தாலும் எட்டில் இருக்கும் குருவால் மறைமுக செலவுகளும் விரயங்களும் வரலாம். பேராசை தவிர்த்து நிதானமாக இருந்தால் கடனை கட்டுப்படுத்தலாம். 3. வீடு, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் இப்போது முதலீடு செய்யலாமா? நான்கில் சனி இருப்பதால் மார்ச் வரை எந்த புதிய பெரிய முதலீடுகளுக்கும் அவசரப்பட வேண்டாம். தாய்வழி உறவுகளுடனோ பூர்வீக சொத்துகளுடனோ இப்போது மோதல் வேண்டாமே. வேலையில் உள்ளவர்களின் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்குமா? உழைப்பு அதிகரிக்கும். ஆனால் எட்டில் இருக்கும் குருவால் உடனடி அங்கீகாரம் தாமதமாகலாம். உயர் அதிகாரிகளுடன் சண்டையை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. 5. எனது உடல்நிலையில் எதில் அதிக கவனம் தேவை? அஷ்டம குருவால் உடல் சோர்வு மற்றும் சனியின் நிலையால் தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. அடிக்கடி பயணங்கள் இருந்தால் களைப்பு அதிகமாகும்.
6. எதிரிகளால் வரும் தொல்லைகளை எப்படி சமாளிப்பது? நண்பர்கள் போல பழகும் மறைமுக எதிரிகளை சனி காட்டிக் கொடுப்பார். மார்ச் வரை சற்று கவனமாக இருங்கள். யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது. 7. திருமணம், சுபகாரியங்கள் ஏன் தள்ளி போகிறது? 8இல் இருக்கும் குரு சுபகாரியங்களுக்கு சாதகமில்லை. மார்ச்சுக்கு மேல் கிரகங்கள் மாறும்போது முயற்சிகளை தீவிரப்படுத்தலாம். 8. மார்ச் 6க்கு மேல் சனி 5ஆம் வீட்டுக்கு போவதால் என் பிள்ளைகள் நிலை என்னவாகும்? சனி 5ஆம் வீட்டுக்கு மாறுகிறார். பிள்ளைகள் வழி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அவர்களுக்கு ஏற்படும் சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். 9. தொழில் வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குமா? ஆம், 5இல் உள்ள சனியின் பார்வை தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் முத்தான தொழில்கள் அமையும் யோகம் உண்டு. வேலை தேடுவோர் வெற்றி காண்பர். 10. என்னுடைய படைப்பாற்றல், பொழுதுபோக்கு மற்றும் கலைத்துறையில் வெற்றி கிடைக்குமா? சனி 5இல் நிற்பதால் உங்களுடைய படைப்பாற்றல், அதாவது கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். பெயரும் புகழும் உயரும். 11. பூர்வீக சொத்து விவகாரங்கள் மற்றும் வழக்குகள் நிலை என்ன? 5இல் சனி வருவதால் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த வழக்குகள் வெற்றியாகலாம். பூர்வீக சொத்துகளால் லாபம் கிடைக்கும் வாய்ப்பு பிரகாசமாகும். 12. குரு மே 26க்கு மேல் 9ஆம் இடத்திற்கு மாறினால் அதிர்ஷ்டம் பிரகாசிக்குமா? நிச்சயம். 9க்கு வரும் குரு உங்கள் பாக்யஸ்தானத்தை பலப்படுத்துவார். இது உங்களுக்கு ராஜயோகம். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி, செல்வ சேர்க்கை உண்டாகும். 13. உயர்கல்வி அல்லது வெளிநாடு செல்ல வாய்ப்புள்ளதா? ஆம், 9இல் இருக்கும் குரு உயர்கல்விக்கு மிகச்சிறந்தது. மேலும் வெளிநாட்டிலிருந்து நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரும் யோகமும் கூடும். 14. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குமா? கிடைக்கும். 9இல் இருக்கும் குருவின் நேரடி பார்வை 3, 5, 12ஆம் வீடுகளுக்கு கிடைப்பதால் உழைப்புக்கு ஏற்ற பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நிச்சயம் உண்டு. 15. திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற குடும்ப சுபங்கள் நடக்குமா? நிச்சயம். 9இல் இருக்கும் குருவின் அருளால் தடைப்பட்ட சுபகாரியங்கள், குறிப்பாக திருமண பேச்சுகள் வெற்றியில் முடியும். குழந்தை பாக்கியத்திற்கான முயற்சிகளும் கைகூடும். 16. புதிய முதலீடுகள், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் செய்ய ஏற்ற காலமா? 5இல் சனி, 9இல் குரு என இருவரும் சாதகமாக இருப்பதால் நிதானத்துடனும் நிபுணர்களின் ஆலோசனையுடனும் புதிய முதலீடுகளில் லாபம் காணலாம். 17. மன நிம்மதிக்கும் ஆரோக்கியத்திற்கும் என்ன செய்வது? கர்மகாரகனான சனியும் ஞானக்காரகனான குருவும் மாறும் இந்த ஆண்டில் அடிக்கடி புனித பயணம் மேற்கொள்வதும் முன்னோர்களை வழிபடுவதும் மன நிம்மதியை அதிகரிக்கும். 18. ஏமாற்றாமல் இருக்க யாருடன் கூட்டு சேரலாம்? இந்த ஆண்டு மாற்று இனத்தவரால் ஆதாயம் உண்டு. ஆனால் கூட்டு முயற்சியில் விலகி தனித்து இயங்க முற்படுவது நல்லது. 19. என்னால் பெரிய அளவில் சேமிக்க முடியுமா? மே மாதத்திற்கு பிறகு பணவரவு அதிகரிக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட வாய்ப்புகள் வரும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். 20. 2026இல் என் வெற்றிக்கு எது மிகவும் முக்கியம்? உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி மற்றும் வீண் விரயங்களை தவிர்ப்பது. குரு 9க்கு வரும்போது நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியே.
விருச்சிக ராசி நேயர்களே, 2026இன் முதல் பகுதி கொஞ்சம் சவாலான, ஜாக்கிரதை என்று சொல்லும் காலம். ஆனால் மார்ச்சுக்கு மேல் ஆரம்பிக்கும் கிரகங்களின் மாற்றம், குறிப்பாக மே 26க்கு பிறகு வரும் பாக்யஸ்தான குருவின் பார்வை உங்க வாழ்க்கையின் கதவையே திறந்துவிடும். நீங்க இனிமேல் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி இதுதான்: இந்த ராஜயோகத்தை பயன்படுத்த நான் தயாரா இருக்கேனா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை நீங்க உறுதியா மனசுல வச்சுக்கிட்டு செயல்பட்டா 2026 உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும். இந்த ஆழமான ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற விருச்சிக ராசி நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையின் வெற்றி தொடரட்டும். நன்றி, வணக்கம்.